ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு சூப்பரான கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு பொன்னாங்கண்ணி கீரை. இதை நான் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இதை வந்துட்டு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு, இது ரொம்ப ரொம்ப கண்ணுக்கு ரொம்ப நல்ல நல்லது இந்த கீரை. இதை வந்துட்டு எப்படி நம்ம பொரியல் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு நான் ஆயில் வந்துட்டு கம்மியாக தான் யூஸ் பண்ணுறது. அதனால் நான் வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் ரெண்டு காஞ்ச மிளகாய் நான் போட்டுக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு உரிச்சிட்டு பூண்டு போட்டுக்கிறேன். பூண்டை வந்துட்டு முழுசாகவே போட்டுக்குங்க. இப்போ இதை லைட்டாக ஃப்ரை பண்ணலாம். நான் வந்துட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி அளவு. அந்த சின்ன வெங்காயத்தை நான் வந்துட்டு இதில் யூஸ் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குங்க. இப்போ இதை நல்லா நம்ம வந்துட்டு இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கலாம். இந்த வெங்காயம் வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் வந்துட்டு அதிகமாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பொன்னாங்கண்ணி கீரையை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விடுகிறோம். இந்த கீரை வந்துட்டு பச்சை நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு ட்ரிப்ஸ் இருக்குது, அது நான் போகிறப்ப சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நல்லா இதை வந்துட்டு நம்ம வதக்கி விடுகிறோம். இது போல் நீங்கள் பொரியல் பண்ணிங்கன்னா இந்த கீரை வந்துட்டு சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு இதில் நம்ம கீரை கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம உப்பு போடுறோம். அப்போ தான் வந்துட்டு இந்த கீரை வந்துட்டு இந்த பச்சை கலர் மாறாமல் இருக்கும். உப்பு போட்டு இதை நல்லா நம்ம கலந்து விடுகிறோம்.
இப்போ வந்து இதை மூடி போட்டு மூடிடலாம். இப்போ கீரை வந்துச்சான்னு சொல்லிட்டு மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே கீரை நல்லா பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது பாருங்கள், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லாவே வெந்துருச்சு கீரை. இப்போ வந்துட்டு இந்த கீரை வெந்த பிறகு நம்ம வந்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் திருவல் திருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் திருவலை நம்ம மேலே ஆட் பண்ணிடலாம். இந்த தேங்காய்லாம் போட்டு நம்ம கீரை பொரியல் சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடி மறுபடியும் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கேட்கும். நீங்கள் இது போல் வந்துட்டு ஒரு டைமு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்துட்டு இதை வேறு ஒரு பவுலில் மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போதே எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு டைமு இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.